أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلقكم يا أيها الناس اتقوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் கூறினவனாக, அன்பிக்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியமிக்க ஜும்ஆவினுடைய நாளில் அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய கூட்டத்தாரோடு என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, நாம் வாழக்கூடிய இந்த உலக வாழ்க்கை நூறு வருடங்களுக்கு முன்பாக இருந்த உலக வாழ்க்கைக்கும் தற்போது நாம் தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலக வாழ்க்கைக்கும் பல்வேறு வித்தியாசங்களை நாம் பார்த்து வருகிறோம். இந்த தலைமுறை எந்தவித தொலைத்தொடர்பு சாதனமும் அது முதல்ல எடுத்து அது சுத்தமாக எனக்கு மூச்சு முட்டுது, அது வேண்டாம் பண்ணிடு. எந்தவித தொலைத்தொடர்பு சாதனமும் எந்தவித நவீன தொழில்நுட்ப சாதனமும் இல்லாத வாழ்ந்த வாழ்க்கை. பொழுது போகல, கொஞ்சம் பொழுதுபோக்குக்காக உட்கார்ந்து இருக்கிறோம் என்று சொன்ன வார்த்தை எத்தனை நபர்களுக்கு ஞாபகம் இருக்கிறது? ஆனால் இன்றைக்கு யாரை கேட்டாலும் எதை கேட்டால் எந்த சூழலிலும் நேரம் இல்லை. அதே இருபத்தி நான்கு மணி நேரம்தான், அதே அறுபது வினாடி தான். ஏன் என்று யாராவது சிந்தித்து பார்த்தோமா? இந்த நிலைக்கு காரணம் என்ன? எதனால் நேரமின்மை நம்மை ஆட்டி படைக்கிறது, ஆளுமை செய்கிறது? குடும்பத்தாரோடு செலவழிக்க நேரம் இல்லை, குழந்தைகளோடு பேச நேரம் இல்லை. இன்னும் ஒரு மணி நேரம், இன்னும் இரண்டு மணி நேரம் இருந்தால் வியாபாரத்தில் சம்பாத்தியத்திற்காக ஈடுபடுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த உலகத்தில் நான் நிலைத்திருக்க வேண்டும் என்பதுதான். எனக்கு பிறகு என் பெயர் நிலைத்திருக்க வேண்டும், நான் இன்னும் அதிக காலம் வாழ வேண்டும், இந்த சிந்தனை மனிதனிடத்தில் மிகைத்திருக்கக்கூடிய காலகட்டம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகிறான், குல்லு மன் அலைஹா ஃபான் வ யப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அழியக்கூடியவைகள், எல்லோரும் அழியக்கூடியவர்களே. வல்லமையும் கண்ணியம் உடைய அல்லாஹ்வுடைய முகம் மட்டுமே நிலைத்திருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு விஷயத்தை வலியுறுத்தி சுட்டிக்காட்டி பேசுகிறான் என்றால் அது நிச்சயமாக படிப்பினை நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபபி ஐ ஆலா ரப்பிக்குமா துகத்திபான். இதில் நீங்கள் எதை பொய்யாக்குவீர்கள்? இரு சாராரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுட்டிக்காட்டி பேசுகிறான். இரு சாராருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே சொர்க்கத்திலேயும் நரகத்திலேயும் பங்கு வைத்திருக்கிறார். மனிதனுக்கு ஆசை தான் நிலைத்திருக்க வேண்டும், தன்னுடைய பெயர் நிலைத்திருக்க வேண்டும், தனக்கு பிறகு தன்னை குறித்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் மனிதனிடத்தில் ஆக்கிரமித்து விட்டால் அது இருக்கும், எல்லோருக்கும், எனக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். நாம் அதை ஆளுமை செய்வ செய்யும் வரை நம்மிடத்தில் எந்த குறைபாடும் ஏற்படாது. எப்பொழுது அது நம்மை ஆள் ஆளுமை செய்யுமோ தடம் புரண்டு விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகிறான், யா மஹ்ஷரல் இன்சி வல் யா மஹ்ஷரல் ஜின்னி வல் இன்ஸ் இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி ஃபன்ஃபுது. உங்களுக்கு சக்தி இருந்தால், உங்களுக்கு திறமை இருந்தால், நாம் ஒரு எல்லை வைத்திருக்கிறோமே, பிராணவாயுவுக்கு என்று ஒரு எல்லை வைத்திருக்கிறோமே, அதை கடந்து நீங்கள் போய் பாருங்கள். லா தன்ஃபுதூன இல்லா பில் சுல்தான். என்னுடைய அதிகாரம், என்னுடைய அனுமதி, என்னுடைய ஒத்துழைப்பு, என்னுடைய சப்போர்ட் இல்லாமல் உங்களால் வானத்தை கடந்து போக முடியாது. நான் ஏன் இந்த செய்தியை இவ்வளவு விவரமாக பேசுகிறேன் என்றால், அடுத்த தலைமுறையினுடைய கவலை நம்மிடத்தில் இல்லை. நமக்கெல்லாம் எப்படியாவது தன்னுடைய குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து வைத்து விட வேண்டும், நம்முடைய குழந்தைகளை கஷ்டமில்லாமல் வளர்த்து விட வேண்டும். நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஒரு பரோட்டா ஒரு ரூபாய் வித்த காலம் அதை வாங்கி சாப்பிட ஆசைப்பட்டிருக்கிறோம், முடியாம போனதும் உண்டு. மூன்று நேரம் சாப்பிட்ட குடும்பங்கள் எண்ணி விரலை விட்டு எண்ணலாம்.
தன்னுடைய குடும்பத்தில் சகோதரன் படிப்பதற்காகவே தன்னை வேலைக்கு த அழுத்தி கொண்டு வேலை பார்த்து உழைத்து சம்பாதித்த சில சகோதரர்கள் உண்டு. தன் தம்பி தன்னோட தங்கை நல்லா இருக்கணும், அவங்க படிச்சு நல்ல நிலைக்கு வரணும், தான் பட்ட கஷ்டங்களை அவர்கள் படக்கூடாது என்று தியாகம் செய்த பல சகோதரர்கள் நம்ம இடத்தில் உண்டு. அதில் வெற்றி அடைந்தோமா? எத்தனை நபர்களுடைய கண்களில் கண்ணீர், நம்பி பண்ணின என்னை ஏமாத்திட்டான். நம்பிக்கை துரோகமும் சுயநலமும் இன்றைக்கு ஒரு மனிதனை ஆட்டி படைக்கிறது என்பதை நாம் என்றாவது அமர்ந்திருந்து சிந்திப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. அதுதான் நேரம் இல்லாமையினுடைய விளைவு. இன்றைக்கு அறிவியல் என்றால், அடுத்து விஞ்ஞானம் என்றால், அடுத்து தொழில்நுட்பம் என்றால், இன்றைக்கு ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், செயற்கை நுண்ணறிவு. அந்த ஏஐ டெக்னாலஜி இன்றைக்கு நம்முடைய இந்தியாவில் வேணால் புதுசாக இருக்கலாம். இன்னும் மேலை நாடுகளில் A I technology old fashion. A G I, A S I, artificial general intelligent, artificial super intelligent. சகோதரர்களை, இதை நாம் அறிந்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முஸ்லிம்களாகி நமக்கு அது தேவையில்லை என்று ஒதுக்கிட முடியாது. காரணம், நம்முடைய தலைமுறை அடுத்த நம்முடைய குழந்தைகள் அதில் தான் பயணிக்க போகிறது. அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹில் இருக்கிறானா, லா இலாஹ இல்லல்லாஹ் சயின்ஸ் ரசூலுல்லாஹில் இருக்கிறானான்னு நம்ம பார்க்கணும். ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை தாண்டி லா இலாஹ இல்லல்லாஹ் சயின்ஸ் ரசூலுல்லாஹ்க்குள்ள போயிட்டான்னு சொன்னா நாம பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிடும். எதற்காக நாம பிரயாசப்பட்டோமோ அதெல்லாம் வீணா போய்விடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ் இனிஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்லி ஃபன்ஃபுது. உங்களுக்கு முடிஞ்சா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி, அறிவியல், இந்த இது இது இதற்கான மெட்டீரியலை சப்ளை செய்தது யார்? கரண்டு கண்டுபிடிச்சாச்சு, தேவையான எல்லா உபகரணங்களும் கண்டுபிடிச்சாச்சு, பெட்ரோல் டீசல் கண்டுபிடிச்சாச்சு, மாற்று எரிசக்தி கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு தேவையான ரா மெட்டீரியலை கொடுத்தது யார்? சப்ளை செய்கிறது யார்? அல்லாஹ். அல்லாஹ் தான் இந்த பூமியிலிருந்து டீசல் பெட்ரோலை கொடுக்கிறது அல்லாஹ், வானத்திலிருந்து சூரிய மின்சக்தி சூரிய வெளிச்சத்தை கொடுக்கிறது அல்லாஹ்.
நீ பேட்டரியை செய்வதற்கு யுரேனியத்தை கொடுக்கிறது அல்லாஹ். அணு ஆயுதங்களையும் அணு மின்சாரத்தை உற்பத்தி உற்பத்தி செய்வதற்கான யுரேனியத்தை கொடுக்கிறது அல்லாஹ். அணுக்களை ஆய்வு செய்வதற்காக கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா அறிவை கொடுத்ததும் அல்லாஹ். இந்த உலகத்தில் நம்முடைய நோக்கமெல்லாம் எப்படி மாற்றியமைக்கப்பட்டது? முஸ்லிம்களை விட அறிவாளிகள் என்று பார்க்கப்பட்டார்கள். யார் இந்த அறிவியலை கண்டுபிடித்தார்களோ அவர்கள். அப்படிதான் நம்மளாம் நினைப்போம். உண்மையில் அறிவாளி யார் என்பது நாமே மறந்துட்டோமே. படைத்த ரப்புல் ஆலமீன் அவனை கண்டுபிடித்து அவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்கள் அறிவாளிகளா? அவனால் பெறப்பட்ட மெட்டீரியல்களை கொண்டு கண்டுபிடித்து சில சாதனங்களை வைத்து மாயாஜால வித்தைகளை காட்டி இந்த உலகத்தினுடைய தேவைகளை, இந்த உலகத்தினுடைய இன்பங்களை, இந்த உலகத்தினுடைய எல்லாவித காரியங்களையும் அனுபவிப்பவன் அறிவாளியா? நாம் எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம்? சகோதரர்களை, அறிவை குறித்து நீங்கள் இந்த உலகத்தில் நாம் அறிவுதான் பெருசு என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் வைத்து ஆதம் நபிக்கு சொல்லிவிட்டானே, வ அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா. ஆதம் நபிக்கு சொர்க்கத்திலே வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டான். எது யுரேனியம், எதை எதோடு இணைத்தால் மின்சாரம் வரும், எதை எதோடு இணைத்தால் பறக்கலாம், எதை எதோடு இணைத்தால் ஃபேன் வரும், எல்லா விஷயத்தையும் குல்லஹா. இன்றைக்கு உலகத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னாலஜி, இன்றைக்கு உலகத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் நபிக்கு கற்றுக் கொடுத்து விட்டான். அதுக்கு தானே சுஜூது பண்ண சொல்லி அங்க பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. வஅல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா சும்ம அரலஹும் அலல் மலாயிகத்தி. பின்னாடி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் நபிக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு மலக்குமார்களை கூப்பிடுறான். கூப்பிட்டு விட்டு சொல்றா, அம்பி ஊனி பி அஸ்மாஇ, நீங்கள் இதெல்லாம் சொல்லுங்க. ஹா உலாஇ குன் இன் குன்தும் சாதிக்கின், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீர்களே, உங்கள் கூற்றில் நீங்கள் உண்மையாளராக இருந்தால். என்ன சொன்னாங்க மலக்குமார்களுடைய கூற்று என்ன? வ இது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலின் ஃபில் அர்தி கலீஃபா அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா. இந்த ரெண்டு தானே மனிதர்களை குறித்து மலக்குமார்கள் சொன்ன பாடம். ரத்தத்தை ஓட்டக்கூடியவன், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவன், இப்படிதான் சொன்னாங்க. நான் கேட்கிறேன், அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டின உடனே அவங்களுடைய சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா சொன்ன சொன்ன உடனே மலக்குமார்கள் சொன்ன வார்த்தை. அப்ப எப்படி இவங்க அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா, உங்களுக்கு எப்படி தெரியும் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவன்? சகோதரர்களை, இதெல்லாம் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஏற்கனவே படைக்கப்பட்ட படைப்புகள் இதை செய்ததன் காரணமாக நாங்க போதாதா குழப்பத்தையும் ரத்தத்தை சிந்தக்கூடியவர்களையும் நீ படைக்க போகிறியா?
கால ஆதம், ஆதமே, அம்பிஹும் பி அஸ்மாயிஹிம், நீங்க இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க. ஃபலம்மா அம்பஹும் பி அஸ்மாயிஹிம், ஃபேனு, லைட்டு, கழுத, குதிரை, ஜிப்ரீலு, மீகாயிலு எல்லாத்தையும் சொல்றாங்க ஆதம் நபி. இது தவளை, இது காகம், இது புறா. அதுக்கு தான் அல்லாஹ் சுஜூது பண்ண சொன்னான். ஸோ நாலேஜ் நீங்க பூமியில கத்துக்க வரல, நாலேஜ் அல்லாஹ் சொர்க்கத்திலே கொடுத்துட்டான். அதுக்கு தான் மலக்குமார்களை சுஜூது பண்ண சொன்னான். அப்ப எதுக்கு இந்த பூமியில நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் நபிக்கு வைத்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல ஹண்ட்ரட் மார்க்ல பாஸ். சுஜூலி ஆதம், ஆதம்க்கு நீங்க சுஜூது பண்ணுங்க. செகண்ட் எக்ஸாம் சொர்க்கத்திலே ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல நூறு மார்க்ல பாஸ். செகண்ட் எக்ஸாம் என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம், விரும்பியபடி வாழலாம், விரும்பியபடி எல்லாத்தையும் புசிக்கலாம். வலா ஹாதிஹி ஷஜரத், அங்க ஒரு மரம் இருக்கு பாரு, அது மட்டும் போகக்கூடாது. ஃபத்தகூனா மினல் ஸாலிமீன், நீங்கள் வழிகட்டுருவீங்க. போனாங்க, சம்பவம் நடந்தது. அந்த வழிகேட்ட திருத்தி அமைச்சு நேர்வழி அடையிறதுக்காகத்தான் பூமிக்கு அனுப்பப்பட்டது. ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்கிட்ட இருந்து ஒரு கைடு வரும். ஃபமன் தபிய ஹுதா, யார் அதை பின்பற்றி வாழ்வார்களோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு கவலை. சகோதரர்களே, ரெண்டாவது சொன்ன எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் நானும் நீங்களும் இந்த பூமியில. நமக்கு எக்ஸாம் அதுல தான். நீ அறிவியலை கண்டுபிடிச்சியா, நீ ஃபேனை கண்டுபிடிச்சியா, நீ பில்டிங் கட்டினியா, நீ பிளைட்ல போனியா, இல்ல ராக்கெட்டை பிடிச்சியாலாம் அல்லாஹ் கேட்க மாட்டான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். ஆனா உலகம் லா இலாஹ இல்லல்லாஹ் சயின்ஸ் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு கூட்டத்தை இழுக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் நமக்கு ஆச்சரியமாக பார்க்கும்போது என்ன தெரியுமா, ஃபாரின்ல நீங்க இப்ப கால் டாக்ஸி புக் பண்ணீங்கன்னா ஒரு டிரைவர் வருவார், ரெட் கால் டாக்ஸியோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஆட்டோவோ வரும். இப்ப மேலை நாடுகள் எல்லாம் வித்தவுட் டிரைவர், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஒரு கார் வரும். அந்த கார்ல டிரைவர் இருக்க மாட்டான். அந்த கார்ல எல்லா சென்சார் இருக்கும், மேல ரேடார் இருக்கும், நாலா பக்கமும் கேமரா இருக்கும். இவன் இந்த கண்டுபிடிப்பு அல்லாஹ் அனுமதித்ததை கொண்டு அவன் பெருமை அடிக்கிறான். அந்த ரேடார் காரை சுத்திலும் நாலா பக்கமும் இருக்கக்கூடிய குண்டு குழி செவரு, யாரு மனுஷன் போறானா, நாய் போகுதா, குதிரை போகுதா, கழுத போகுதான்னு எல்லாத்தையும் பார்த்து உள்ள இருக்கிற சிஸ்டத்துக்கு தகவல் அனுப்பும். உள்ள இருக்கிற சிஸ்டம் அடுத்த ஆர்டர் போடும். இதுக்கு என்ன பண்ணணும், ரைட்ல டர்ன் பண்ணணுமா, லெஃப்ட்ல டர்ன் பண்ணணுமா, பிரேக் அடிக்கணுமா, ஆக்சலேட்டர் கொடுக்கணுமா, இப்படி இதுவே தெரியும். மனுஷன் கூட உட்கார்ந்து இப்போ நம்ம எங்கேயாவது டூர் போகிறோம், ஒருத்தன் டிரைவர் இருக்கிறான்னா அவன்கிட்டே பாதி பேர் பயந்து தான் உட்காந்துருப்பான். இவன் பிரேக்கை பிடிப்பானா மாட்டானா, கொண்டு போய் சாத்திடுவானோ, எங்கே கொண்டு போய் சேர்ப்பானா, இப்படி தான் பயந்துட்டு இருக்கும். இப்போ ஆளே இல்லாத ஒரு கார் உள்ள உட்காந்து பயணிக்கணும். மனுஷனோடு போட்டியிடுவதற்கு இன்றைக்கு டெக்னாலஜி வந்துவிட்டது. மக்களும் அது மேலே தான் ஆர்வமாக இருக்கும். ஏதோ நம்ம இந்த செல்போனோட டெக்னாலஜிலாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதாங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம், இந்த ரெண்டாயிரத்து முப்பதுக்கு பிறகு E V plus A I is equal to A S I அப்படிங்கிறான். எலக்ட்ரிக் இவி வெர்சன், இனி பெட்ரோல் டீசல் இல்லை, இவி வெர்சன் வரும் plus A I, artificial intelligent is equal to artificial super intelligent. இனி யாரும் டிரைவர் அப்படின்னு இருக்க வேண்டிய தேவையே இல்லை. எல்லாமே சிஸ்டம், எல்லாமே ஒரு ஒரு கார்டில் சிப்பை பொருத்திக்கிட்டான்னு சொன்னா எல்லாமே அதுல நடந்துடும். சகோதரர்களே, அடுத்த தலைமுறை இதில் தான் பயணிக்க இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபலா துஜிப்க, நீங்கள் ஒன்றும் பெருசா இதை பார்த்தெல்லாம் ஆச்சரியப்படுறோம். எதை வச்சு? அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும், நீங்க அவங்க அவங்க சம்பாதிச்சு வச்சு அனுபவிக்கிற அந்த சுகத்தெல்லாம் நாளைக்கு சொர்க்கத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சொர்க்கத்துல அவங்க இருப்பாங்க, அவங்க நினைச்சது கிடைக்குங்கிறான். எந்த கண்டனத்துக்கு போகணுமோ நினைச்சபடி போயிருவாங்க. அங்க எந்த வண்டி வாகனமும் கிடை தேவையே கிடையாது உங்களுக்கு. சொர்க்கத்துல அவன் கொடுக்குறான். இங்க அவன் கத்துக்கிட்டு சொல்றான், அவனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இதை பார்த்து நீங்கள்லாம் ஆச்சரியப்பட்டுறாதீங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்க்குள்ள இருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சயின்ஸ் ரசூலுல்லாஹ்க்கு போயிடாதீங்க. உங்க குழந்தைகளையும் போய் போக போக விடாமல் தடுத்து, அதுக்காக படிக்க வேண்டாம்னு சொல்லல. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் ஹராம்னு நான் ஃபத்வா கொடுக்கல. நம்ம பிள்ளைங்களை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ல கரெக்டா இருக்கானா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்ல அவன் சயின்ஸ் ரசூலுல்லாஹ்க்குள்ள போயிடுவான். நீங்க கஷ்டப்பட்டு யாருக்காக உழைக்கிறீங்களோ, யாருக்காக அந்த வாழ்க்கையில பெரும் பகுதி நீங்க செலவழிக்கிறீங்களோ, யாருக்காக சம்பாதிக்கிறீங்களோ, அவனை சொர்க்கத்துக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னா அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ல இருக்கணும். ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், யார் அதை பின்பற்றுவார்களோ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபலா துஅஜிப்க, நீங்க ஒன்னும் அதை பத்தி பெருசா ஆச்சரியப்படுற வேண்டாம். அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும் இன்னமா யுரிதுல்லாஹு யுஅத்திபஹும், அல்லாஹ் ஏன் அவர்களுக்கு அதை கொடுத்து வச்சிருக்கிறான்னு சொன்னா, பிஹா ஃபில் ஹயாத்தி துன்யா, அந்த உலகத்துல அவர்களுக்கு அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கான்னா, அன்ஃபுஸஹும் வஹும் காஃபிருன், அவங்கள காஃபிரான நிலையிலேயே நான் பிடிக்கிறதுக்கு தான். quran வசன சகோதரர்களே, நீங்க ஒன்றும் ஆச்சரியப்பட்ட வேண்டாம். சில தியாகங்கள் செய்துதான் வாழணும். இந்த உலகத்தில் இஸ்லாம் என்றாலே தியாகம் தான். அல்லாஹ் சொல்றான், வலா தக்ரப ஹாதிஹி ஷஜரத்த, அதுல சுவை இருக்கும், குணம் இருக்கும், எல்லாம் இருந்துட்டு போட்டும், அது பக்கம் நெருங்காதங்கிறான் அல்லாஹ். நாக்குல ஒரு சொட்டு தேனை வச்சா கூட அதன் சுவையை இழுக்காமல் கட்டுப்பாடோடு வாழுபவன் தான் முஸ்லீம். உலகம் அப்படித்தான் இருக்கும், ஆச்சரியப்படும், அதிசய வைக்கும். பட் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஈமானை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். இபாதல்லாஹ் இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் இஸ்லாத்திற்குள் முழுவதுமாக நுழைந்து விடுங்கள் என்று சொல்கிறான். வலா தத்தபிஉ குத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை கூட நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன், அவன் வெளிப்படையான எதிரி என்பதாக. ஒரு காலத்தில் எதிரியை பார்த்தால் நாம் பயந்து ஓடி ஒளிந்து அவனை அவனை விட்டு பாதுகாப்போம். இன்றைக்கு அப்படி இல்லை. எதிரின்னு தெரிஞ்சும் தோளில் கை போடுறோம், அவன் கொண்டு போய் சேர்த்துருவான். நம்முடைய நண்பர்கள், நம்மளுடைய நட்புகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஷைத்தான் கூடலாம் கூட்டு வச்சிடக்கூடாது. இந்த உலகத்துல ஒரு பேர் அழிவு வருகிறது, இந்த உலகத்துல பேர் ஆபத்து வருகிறது, இந்த உலகத்துல பேர் பெருங்கொண்ட ஒரு தொற்று நோய் வருகிறது என்றால் எப்படி உங்களை தற்காத்துக் கொள்வீர்களோ அப்படி இந்த உலகத்தினுடைய பாவ காரியங்களுக்கு தற்காத்துக் கொள்வதற்கான ஒரே ஒரு புகலிடம் இஸ்லாம், தீனுல் இஸ்லாம். அந்த தீனுல் இஸ்லாம் மட்டும்தான் உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய அறிவியலோ, உங்களுடைய கண்டுபிடிப்போ, உங்களுடைய பொருளாதாரமோ, உங்களுடைய ஆழ்வலமோ, உங்களுடைய பதவியோ, உங்களுடைய பெரிய நீண்ட ஆயுளோ உங்களை பாதுகாக்காது. நீங்கள் இஸ்லாத்திற்குள் முழுவதுமாக நுழைந்து விட வேண்டும். தௌஹீதவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்மிடத்திலே நாம் சில சுய பரிசோதனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்புறம் இல்லை வேற வேற ஆட்களை பற்றி பேசுறதுக்கு. இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் எழுதுறோமே கபர் வணக்க வழிபாடு, நம்ம கிட்டேயே நம்மளை திருத்திக்கிறதுக்கு நிறைய இருக்குதுங்க. தௌஹீதவாதி என்று சொல்லக்கூடிய நம்மிடத்தில் கூட சில விஷயங்கள் இருக்கிறது. இன்றைக்கு யாரை நம்பி பொருளாதாரம் கொடுக்க முடியுதா? கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியுதா? தௌஹீதவாதி இவன் மூமினாக இருப்பான், இவன் நம்பிக்கையாளராக இருப்பான் என்று தானே நாம பொருளாதாரம் கொடுத்து உதவுகிறோம். திருப்பி கேட்க போன பகையாளியாகிறோம்.
நம்மளை பார்த்தா வேற தெருவுக்கு ஓடுறான். சகோதரர்களை, இஸ்லாம் மட்டும்தான் நம்மை பாதுகாக்கும். நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய கட்டடம், நம்முடைய அறிவு, நம்மளுடைய மக்கள் கூட்டம். அல்லாஹ் அதனால தானே ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகஸிபான், நீங்கள் எதை பொய்யாக்கி விடுவீர்கள்? இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ச்சியில எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான் சொல்றேன், அஞ்சு நிமிஷம் முடிச்சிடுறேன். எல்லாத்தையும் கண்டுபிடி, ரத்தத்துல என்னென்ன அணுக்கள் இருக்கிறது என்று கண்டுபிடிச்சானே. இப்ப அந்த அறிவு மேலோங்கி என்ன செய்கிறது? முதுமையை ஏற்படுத்தும் செல்களை கண்டறிந்து ஒரு மனிதனுக்கு முதுமை வராமல் தடுத்து விடலாம். அப்படி முதுமை வராமல் தடுத்து விட்டால் மரணத்திற்கு சவால் விடலாம், மரணத்தை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று அறிவியல் சொல்லுது. லா இலா இல்லல்லா இல்ல, சயின்ஸ் ரசூலுல்லாஹ் சொல்றான். அதனால தான் அல்லாஹ் இளமையிலும் சில நேரங்களில் உயிரை கைப்பற்றி காட்டுகிறான். முதுமை அல்லடா மரணத்திற்கு காரணம். நாம் நாடிவிட்டால் உன்னுடைய இளமையும் என் வசப்படும். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுடைய கண்டுபிடிப்புகள், ரோபோ கண்டுபிடிக்கலாம். அன்னைக்கு பெரும்பாலான பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்கள்ல surgery, heart surgery, kidney surgery என்று சர்ஜரிக்கெல்லாம் ரோபோவை, காரணம் மிக துல்லியமாக அது செயல்படுகிறது. இந்த மெட்டீரியலை சப்ளை பண்ணது யார்? அல்லாஹ். நாம் அப்படித்தான் விளங்கணும், அப்படித்தான், அதுதான் உண்மை. இந்த உலகம் போற போக்கில் நாமும் வாழ்ந்து நம்முடைய குழந்தைகளும் வாழ்த்து வளரவிட்டால் சகோதரர், நாளை மறுமையில் அல்லாஹுவுக்கு முன்பாக நிறுத்தப்படும் பொழுது நாம் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம். ஆகையால் நான் என்கிற அகம்பாவம், எனக்கு என்கிற பிடிவாதம், என்னால் மட்டுமே என்கிற பெருமை, இவை அனைத்தையும் மூட்டை கட்டி கவருக்குள்ள வச்சு மூடிவிட்டு நான் ஒரு மோமின் அப்து, நான் ஒரு அல்லாஹ்வுடைய அடிமை, அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை அப்பப்போது நாம் சுய இதயத்துக்கு சொல்லிக்கொண்டே இருக்கணும். நான் ஒரு அடிமை, என்னுடைய இந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ தெரியவில்லை என்ற பயத்தோடே நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக, என்னுடைய உங்களுடைய ஈமானை வலுப்படுத்துவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அதாபன் நார். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்ம இன்னக அன்தல் வஹாப். வ கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.